கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நிச்சயமாக கர்த்தர் அவங்களை ஆண்டவரை ஆசீர்வதித்து அவங்க நல்லா தான் வச்சுப்பார். நான் நீங்கள் நன்றாக இருப்பின் வார்த்தையின்படி இந்த நாளிலே கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட பேசும்படி கேட்போமா? பரிசுத்த தேவனே, இந்த நாளிலே எங்களோடு கூட பேசுங்கப்பா. உங்களுடைய வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்து எங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆம். எடுத்து வாசிப்போம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதுல நூற்றி பத்தொன்பதுல நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தை கூட வாசிப்போம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதுல நூற்றி முப்பத்தி ஒன்பது. என் சத்துருக்கள் உம்முடைய வசனங்களை மறந்தபடியால் என் பக்தி வைராக்கியம் என்னை பட்சிக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, பக்தி வைராக்கியம் என்ன பண்ணுதான்? இங்கே என்ன பண்ணுது? அந்த வைராக்கியம் சொல்லுவாங்க. அன்றைக்கி எதை எதில் நம்ம என்ன பண்ணுவோம்? ஆமாம், வைராக்கியம் பாராட்டுவோம். ஸ்தோத்திரம். ஆனால் இன்னொரு இடத்துல போட்டிருக்கு பக்தி வைராக்கியம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகும். பக்திமானை ஆமே கர்த்தர் தமக்காக என்ன பண்ணாராம்? தெரிந்து கொண்டார். இதை பார்த்து கொண்டிருக்கிற, இதை கேட்டு கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, சீலகுருகளா, வாலிபர்களா, ஆமாம், என் தாயை தகப்பனே, ஆண்டவர் சொல்கிறார், பக்தி உள்ளவனே தமக்காக தெரிந்து கொண்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு உங்களை அளவு கடந்து உங்களை அளவுகாய் நேசிக்கிறார். இந்த இடத்த போட்ட பக்தி வைராக்கியம் ஆமே சோதரர் என்னை என்ன பண்ணுது? ஆமாம், என் மேலே அவ்வளவா என்னை ஆண்டவர் என்ன பண்ணார்? என் நெருக்கிறது அப்படின்னா, நான் இயேசுவுக்காக ஏதாவது நான் செய்யணும். எல்லாரும் இப்படிப்பட்ட பாவம் பண்ணுறாங்க, இப்படிப்பட்ட செய்கிறாங்க, அதை செய்கிறாங்க, தேவனுக்கு பிடிக்காத காரியங்களாக செய்கிறாங்க. ஆனாலும் நாளடைவில் நான் நல்லா ஜெபம் பண்ணேன், குடும்பத்தை நல்லா ஜெபம் பண்ணாங்க, பிள்ளைங்க நல்லா ஜெபம் பண்ணாங்க. ஆனால் இப்போ நான் என்ன பண்ணேன், அந்த வசனத்தை படிக்கிறாங்க, அந்த வசனத்தின்படி என்ன பண்ணல, ஆமாம், என்னால் நடக்க முடியல, அதனால் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, ரொம்ப மனவேதனையாக இருக்குது. ஆமே சோத்திரம், சபையில் இப்படிப்பட்ட காரியம் அநேக காரியத்தில் பார்க்க முடியுது என்று சொல்லி உங்கள் வேதனைப்படுறீங்களா? ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அந்த அந்த வைராக்கியத்தை விட்டுறாதீங்க. ஆண்டவர் மேலே வைக்கிற வைக்கிற வைராக்கியம், ஆண்டவர் மேலே வைக்கிற அந்த அன்பு, ஆண்டவர் மேலே வந்த பாசம், நீங்கள் தினந்தோறும் செபிக்கிறத, நீங்கள் தினந்தோறும் வேதத்தை வாசிக்கிறத, நீங்கள் தினந்தோறும் ஆண்டவருடைய இயேசுவை பற்றி சொல்லுகிறத ஒரு நாள் விடாதீங்க. ஒரு வேளை இந்த பக்தியை நான் எதுன்னு தெரியாமல் இருக்கீங்களா? ஓ ஸ்தோத்திர அருமையான தேவ பிள்ளைகளே, நமக்காக இந்த பூமியில வந்து ஆமே மனுஷகுமாரனான இயேசு கிறிஸ்து இம்மானுவேலராக பிறந்து நமக்காக மரித்து அடக்கம் மூன்றால் உயிரோடு எழுந்து இன்றைக்கு உயிரோடு கூட இருக்கிறார். நம்மளை உண்டாக்கினவர், நம்மளை படைத்தவர், நம்மளுக்கு ஜீவ சுவாசத்தை கொடுத்தவர். அருமையான தேவ தேவன் ஆவியாக இருக்கிறார். தேவனை ஒருவனும் ஒரு பொழுதும் கண்டதில்லை. ஆனாலும் தன்னுடைய ஒரே பேரான குமாரனாக இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு அனுப்பி இவ்வளவா நம்மளை அன்பு கூர்ந்த தெய்வம். இந்த சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறான், இந்த பக்தி ஆமே சோத்ரான், இந்த வைராக்கியம் நான் நாளுக்கு நான் தான் சொல்கிறான், பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும். அதை நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஒரு நாள் குறையாதபடிக்கு அது நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஆண்டவர் சமூகத்தை என்ன பண்ணுங்க, உங்கள் பக்தியை ஆமே சோதரம் சொல்லுவே மாத்திரமல்ல, நாம் செயல்படுத்தும் பொழுது நிச்சயமாய் நீங்கள் அந்த ஆசீர்வாதத்தின் கனிகளை நீங்கள் புசிப்பீங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அடுத்து கீழே வசனம் போட்டிருக்கு பாருங்க, நூற்றி நாற்பதுல, உமது வார்த்தை மிகவும் புடமிடப்பட்டது, உமது அடியான் அதிலே பிரியப்படுகிறேன். இந்த வார்த்தை நம்ம புடமிடப்பட்டது, கர்த்தருடைய வார்த்தை வல்லமையுள்ளது. இப்போ ஒரு மரம், இப்போ தென்னை மரம் வளர்ந்துச்சுன்னா அதை அப்படி விட முடியாது. அது சரியாக நம்ம செதுக்கி விடும்பொழுது என்ன பண்ணுவோம், இந்த மரம் என்ன பண்ணும், நல்லா கனி கொடுத்து நல்லா இளநிகளை கொடுத்து காய்களை கொடுக்கும். நம்ம அப்படி என்ன பண்ண விட முடியாது. அப்போ செதுக்கும் பொழுது ஐயோ என்ன இது பண்ணாதீங்க அது பண்ண சொல்ல முடியாது. ஆனாலும் ஆண்டவருடைய கரத்திலே நம்முடைய கொடுக்கும் பொழுது, நம்முடைய குடும்பத்தை கொடுக்கும் பொழுது, நம்ம பிள்ளைகளை கொடுக்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையை கொடுக்கும் பொழுது, ஏசப்பா எனக்கு எப்படி தான் நடக்குன்னு எனக்கு தெரியல, ஆனாலும் இந்த வார்த்தையினால் என்ன பண்ணுங்க, என்னை பலப்படுத்துங்க. ஒருவேளை இந்த வார்த்தையை கவனித்து கொண்டிருக்க அருமையான தேவைப்படும் இந்த வார்த்தை மூலியமாக கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார், உங்களை சரிப்படுத்தி கொண்டிருக்கிறார். உங்கள் நித்தியத்துக்கு நேராக, ஆசீர்வாதத்துக்கு நேராக, மகிழ்ச்சிக்கு நேராக, சந்தோஷத்துக்கு நேராக உங்களை நடத்தி கொண்ட என் தேவனாகிய கர்த்தர் வைராக்கியம் உடையவராய் உங்களுக்காக வைராக்கியமாக என்ன பண்றார், இந்த காலை நேரத்தில் என் பிள்ளைகளுக்கு நான் இதை செய்யணும், என் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கணும், என் பிள்ளைகள் அநேக நாட்கள் என்ன பண்ணுறாங்க, இதை போராடி கொண்டிருக்கிறாங்க. ஆனாலும் இந்த வசனம் சொல்லப்படுகிறது, உமது வசனம் என்ன பண்ணும், உமது வார்த்தை மிகவும் என்னை புடமிட்டது. யோசேப்பை கர்த்தர் புடமிட்டு அவனை சரியான ஒரு நபராக கர்த்தர் அவனை மாற்றினார். யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார், தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தார், ஆனால் மோசேயோடு கூட கர்த்தர் இருந்த அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த புடமிட வரும்பொழுது நல்ல ஒரு பாத்திரமாக, நல்ல ஒரு ஆமேசோ தேவன் விரும்புகிற பாத்திரமாக நீங்கள் மாறும் பொழுது அநேகர் கண்டு அதை ஆச்சரியப்படுவாங்க. இந்த குடும்பத்தை தேவனே நடத்துகிறார், இவங்க எப்படித்தான் பண்ணுறாங்க, எப்படித்தான் வர்றாங்க போகிறாங்க, ஆச்சரியமாக இருக்குது, இயேசு இவரோடு இருக்கிறார் என்று மற்றவர்கள் சொல்லத்தக்கதாக அந்த புடமிடுதலுக்கு நாம் நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்மளை சரியான ஒரு பாத்திரமாக இயேசு கிறிஸ்து என்ன பண்ணார், வணைந்து கொள்கிறார். அதுக்கு அடுத்து சொல்லுவாங்க, நூற்றி நாற்பத்தி ஒண்ணுல சொல்லுவாருங்க, நான் சிறியவனும் அசட்டை பண்ணப்பட்ட பண் அசட்டை பண்ணப்பட்டவனுமாய் இருக்கிறேன், ஆனாலும் உமது கட்டளைகளை மறவேன். சோத்திரம். ஆமே. நம்ம சிறிய வயசுல இருந்து சிறிய வயசாக இருந்தாலும் சரி, நம்ம எப்படி பண்ண, நம்ம என்ன பண்ண, இதை ஆண்டோடைய வாக்கு தத்தத்தை, ஆண்டோடைய வார்த்தையை ஆமே தேவ சமூகத்தை ஒருபோதும் என்ன பண்ண மறக்கவே கூடாது. உங்களை தேவன் மறக்காத தேவன், மகிமையான தேவன், நிச்சயமாக உங்களை என்ன பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். பக்தி வைராக்கியத்தை என்ன பண்ணுங்க, ஆண்டவருக்கு என்ன செயல்படுங்க, நிச்சயமாக கர்த்தர் உங்களை என்ன பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். பரிசுத்தம் கிருபை நிறைந்த தள்ள தகப்பனே, தேவாதி தேவனுடைய பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இந்த பக்தி வைராக்கிய பிள்ளைகள் மேலே ஆண்டவரே நீ அற்புதங்களாய் அதிசயம் நடத்தப்படுறதுக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். காட் பிளஸ் you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.